சொந்தக்காரர். நம்ம இங்க எல்லாரும் இங்க ஒருங்கிணைத்து வைத்திருக்கக்கூடியவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்று ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் ஏக இறைவன், அவன் இணை துணை அற்றவன், அவன் ஒப்பாரும் இல்லை, அவனுக்கு மிக்காரும் இல்லை. அவனுக்கு இணை துணையாக நாம் எதையும் யாரையும் வைக்க முடியாது, வைக்க கூடாது. அல்லாஹ் அனுப்பிய இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது என்னது? Basic foundation of being a Muslim. அப்ப இந்த பேசிக் ஃபவுண்டேஷனை நம்ம பிள்ளைங்க கிட்ட யார் அறிமுகப்படுத்தி வைப்பது? ஒண்ணு உலக கல்வியை நீங்க கத்துக் கொடுக்குறீங்க, சிலபஸ் எல்லாம் பாக்குறீங்க, ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் எல்லாம் பாக்குறீங்க, சரி, அது உலக கல்வி அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப முக்கியமானது. அவர்களுக்கு இஸ்லாத்தின் மீது முஹப்பத், அந்த முஹப்பத் எப்படி வரும்? அவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொண்டால் தான் வரும். அப்ப எப்படி புரிய வைப்பீங்க? இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகள் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, பிள்ளைங்க அடங்க மாட்டேன்றாங்க, பிள்ளைங்க கட்டுப்பாட்டுக்குள்ளன்னு சொல்றீங்க. அதே பிள்ளைகள் தான் அல்ஹம்துலில்லாஹ் ஸ்கூல்ல கட்டுப்பட்டு இருக்கிறாங்களே, ஸ்கூல்ல டிசிப்ளின்டா இருக்கிறாங்களே, எல்லாமே ஃபாலோ பண்றாங்கன்னா காரணம் அவர்களுக்கு இதுதான் முறை என்று கற்றுக் கொடுக்கப்பட்டது. அப்ப அவர்களை வீட்டில் நீங்கள் வளர்க்கும் பொழுது கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு ட்ரிக் சொல்றாங்க. ரொம்ப அழகான ஒரு ட்ரிக். பிள்ளைகளை வளர்ப்பது ரொம்ப ஈஸி. என்ன ட்ரிக்? முதல்ல ஏழு வயதை அடைந்த உடனே அவர்களுக்கு ஒது செய்து தொழுகையை கற்றுக் கொடுங்கள். அப்ப என்ன அர்த்தம்? ஏழு வயசு வரைக்கும் அவங்க விளையாடட்டும், அவர்கள் சிறுவர்கள். Till seven years they have no maturity, they have no understanding. So be like a child with them, play with them. அப்ப ஏழு வயதில் நீங்க ஒது எப்படி செய்வது, தொழுகையை எப்படி தொழுவதுன்னு அறிமுகப்படுத்துங்க, அவர்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க. பத்து வயதுக்கு பிறகு அவர்கள் தொழாவிட்டால் அவர்களை கண்டியுங்கள்னு சொல்றாங்க. இப்ப என்ன அர்த்தம்? பத்து வயசுல அவங்களுக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சு, பத்து வயசுல அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்ற எந்த வித்தியாசமும் இல்லை. அப்ப என்னுடைய அருமை கண்ணியத்துக்குரிய பெற்றோர்களே, உங்களிடம் நான் வலியுறுத்தி சொல்லக்கூடியது, இன்றைய காலகட்டத்தில் அனுபவ ரீதியா நான் சொல்றேன், உங்ககிட்ட இருப்பது பத்து வருஷம் மட்டும்தான். உங்களுடைய பிள்ளைகளை வளர்ப்பதில் உங்களுடைய பொறுப்பு பத்து வருஷம் மட்டும்தான். அந்த பத்து வருஷம் வரைக்கும் நீங்க என்னெல்லாம் ஃபவுண்டேஷன் போடணுமோ போட்டுருங்க, டிசிப்ளின் கத்து கொடுத்துருங்க, ஒழுக்கம் கத்து கொடுத்துருங்க, கேரக்டர் கத்து கொடுத்துருங்க, இஸ்லாம்னா என்னன்னு கத்து கொடுத்துருங்க, எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதுன்னு கத்துக் கொடுங்க. பத்து வயசுக்கு பிறகு பாலிக் நாபாலிக்னா செகண்டரி, பிள்ளைங்க வயசுக்கு வந்துட்டாங்களா, ஆம்பளை பிள்ளைக்கு மூய் வந்து அதெல்லாம் செகண்டரி, அதெல்லாம் பாடி வந்து டெவலப் ஆகுது. ஆனா மைண்ட் டெவலப் ஆகுறது பத்து வயசு வரைக்கும் முடிஞ்சிருச்சு. பத்து வயசுக்கு பிறகு இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகள் ரொம்ப மெச்சூர்ட் ஆயிடுறாங்க, ஒரு அடல்ட் ஆயிடுறாங்க. அவ பத்து வயசுக்கு பிறகு தந்தையார்களையும் சொல்கின்றேன், தாய்மார்களையும் சொல்றேன், அவர்களோடு நீங்கள் நண்பர்களாக வாழுங்கள், அவர்களோடு நீங்க ஒரு ஃப்ரெண்ட் ஆயிடுங்க. ஃப்ரெண்டுன்னு சொன்ன உடனே இன்னைக்கு பெரிய ட்ரெண்டிங் ஃப்ரெண்டு தான். எதை திறந்தாலும் கண்மணி அப்படின்ற ஒரு பாடல் ஆனா மனிதன் புரிந்து